ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பான்மை. உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுத்திருக்கிற சில காரியத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளலன்னு வச்சுக்கோங்களேன். ஏற்றுக்கொள்ளல அப்படின்னா கணவன் மனைவி நீங்க பிரிஞ்சிருவீங்க. இன்னைக்கு நிறைய பேருடைய குடும்பத்தை கூட நான் பார்க்கிறேன், அவங்க குடும்பத்துல கொஞ்சம் கூட சமாதானம் இல்லை. அவங்க வாழ்க்கையில வந்து ரொம்ப இருளாய் அவர்கள் இருக்கிறார்கள். ஏன் வாழ்றோம், எதுக்கு வாழ்றோம், ஏன் இப்படி வாழணும்? இந்த இந்த காரியத்திற்கு, இந்த இருளுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, வேதம் சொல்லுகிறது, ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனுஷனால வெளிச்சத்துல என்ன பண்ண முடியாது அப்படின்னா வாழவே முடியாது. ஏற்று உங்களுடைய பலவீனத்தை எடுக்க முடியாத சில பலவீனத்தை, மாற்ற முடியாத சில காரியத்தை, மாற்ற முடியாத சில குணங்களை ஒரு ஆண்டவருடைய பிள்ளை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே எனக்கு பலன் தாருங்க, எனக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பலத்தை கர்த்தர் கிருபையாய் தருகிறவர். ஆமேன் சொல்லுங்கள் சத்தமாய் ஒரு ஹல்லேலூயா. ஒருவேளை பல ஆண்டுகளாக நீங்க ஜெபம் பண்ணலாம், பல ஆண்டுகளாக நீங்கள் எதிர்பார்த்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் வந்து அந்த காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு முள்ள போல ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கலாம். மகளே, இதுதான் உனக்கு நான் நியமிச்சது, மகனே இதுதான் உனக்கு நியமிச்சது, இது உனக்கு இருக்கும்பா, ஆனா இது உன்னை உயர்த்தாதபடிக்கு குட்டும் சாத்தானுடைய தூதன், இது உன்னை ஒண்ணும் பண்ணாது, இது உன்னுடைய ஊழியத்தை தடை பண்ணாது, இது உன்னுடைய சாதனையை தடை பண்ணாது. ஆனா எப்ப அப்படின்னு சொன்னா, நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்துல ஏற்றுக்கொள்ளாத பட்சத்துல இந்த பிரச்சனை உங்களுக்கு என்னவா இருக்கும்னா ரொம்ப கடினமான பாதையா இருக்கும், இருளான பாதையா இருக்கும். நிறைய பேர் இந்த பாதையிலே நீங்கள் கடந்து போகிறீர்கள், என்னால ஏற்றுக்கொள்ள முடியல. அதான் ஆண்டவர்கிட்ட சொல்லும் போது வேதம் சொல்லுது, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால், நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும். அந்த முழு உலகத்தினுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டிக்கு ஒரு பெரிய தடுமாற்றம் போல இந்த இடத்துல உண்டாகுது. ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன்னா அவர் சுமக்க போகிற பாடு ரொம்ப பெரிய பாடு. அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும், அதை விரும்பி கையில எடுத்து தான் ஆகணும். அப்போ அந்த மனசு உடம்பு நூறு சதவீதம் மனுஷனா இருக்கிறார்ல, அந்த அந்த உடம்புல உள்ள பலவீனம். அப்பொழுது ஒரு தேவ தூதன் வந்து அவரை தேற்றுகிறார். ஆனா அந்த பாத்திரத்தை அவர் என்ன பண்ணினார் அப்படின்னு சொன்னா, விரும்பி ஏற்றுக்கொண்டது நிமித்தமாகத்தான் இத்தனை ஆயிரம் பேர் இந்த இடத்துல கர்த்தரை ஆராதிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதம் சொல்லுகிறது, அவர் நமக்கு முன்பாக வைத்திருக்கிற அந்த பாடுகளை நமக்காக ஏற்றுக்கொண்டார்.